வணக்கம், நான் jayankondasozhan vijay. அதாவது இன்றைக்கி தலைவரை பார்க்குறதுக்காக கோயில் போயிருந்தேனாச்சா, அங்கே ஒரு என்ட்ரன்ஸில் ரெண்டு பேர் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. சிவன் கோயில்னாலே ரெண்டு பேர் என்ட்ரன்ஸில் இருப்பாங்க. அதில் துவார பாலகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த கோயிலுடைய சிறப்பு, இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத இந்த கோயிலிருந்து, அது அந்த கோயிலுடைய அந்த சிலை வடிவத்திலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி செதுக்கியிருக்காங்க. அது என்னென்னா, ஒரு பெரிய யானை, ஒரு பெரிய யானை, அந்த யானையை ஒரு பெரிய மலைப்பாம்பு ஒரே ட்ரிப்பில் முழுங்குற மாதிரி, கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, மலைப்பாம்புனாலே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எலும்பை உடச்சி அப்படி தான் முழுங்கும்ல. ஆனால் இந்த யானையை ஒரே ஒரே இதில் முழுங்குற மாதிரி ஒரு பெரிய மலைப்பாம்பு. அந்த மலைப்பாம்பை தன்னுடைய காலில் சுற்றிட்டு இருக்கிற ஒரு துவார பாலகர்கள். அப்போ எவ்வளோ பெரிய உருவம் அந்த துவார பாலகர்கள், புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு யானையே பெரிய உருவம், அந்த யானையவே ஒரு மலைப்பாம்பு முழுங்குது. அந்த மலைப்பாம்பையே தன்னுடைய காலில் தான் சுற்றிட்டு இருக்கார். கால் கட்டை விரல்ல I think கால் பாதத்தில் நினைக்கிறேன் சுற்றிட்டு இருக்கார். அந்த அதை அதை விட அந்த அவர் வந்து பா சுற்றிட்டு இருக்காருன்னா அதை விட பல மடங்கு உயரத்தில் அவர் நிற்கிறாரு. அதை அவங்களே வாசலில் தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ உள்ளே இருக்கிறவர் எவ்வளோ பெரியவர், எவ்வளோ பெரிய, அவன் கற்பனைக்கும் எட்டாத ஒரு சக்தி இல்லை. உள்ளே இருக்கிற கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியலல்ல. நம்ம அப்படிப்பட்ட கடவுளை இன்னும் நம்ம பக்கத்து வீட்டுக்கார மாதிரி ஈஸியாக இந்த கடவுள் எப்படி தெரியுமா, அந்த கடவுள் அப்படி தெரியுமா, இந்த கடவுளுடைய சாஸ்திரங்கள் எப்படி தெரியுமா, அந்த கடவுளோட சாஸ்திரங்கள் எப்படி தெரியுமா அப்படின்ட்டு ரொம்ப ஈஸியாக எடை போடுறோமோ கடவுளை அப்படின்னு ஒரு எண்ணம். இந்த சிலையை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு எண்ணம் வருது. கடவுள் வந்து நமக்கு நமக்கு வந்து அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கடவுள்கள் வந்து ஒவ்வொரு மாதிரி இருந்தாங்களாமா. நாலு யுகங்களில் குருவாக இருந்தாராம், அப்பாவாக இருந்தாராம், நண்பராக இருந்தாராம், அந்த மாதிரி என்னமோ சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம அந்த ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் வாழ்ந்து அவங்கள நம்ம ரொம்ப இயல்பு, அதாவது மக்கள் மத்தியில் கடவுளை பிரிக்கக்கூடாது, இயல்பாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு விஷயத்த தவறாக பயன்படுத்துகிறோமோ அப்படின்ட்டு ஒரு எண்ணம். ஏன்னா கடவுள் ரொம்ப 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 பெரியவர். அதாவது நமக்கு நம்ம கற்பனைக்கும் எட்டாத ஒரு மிகப்பெரிய இந்த உலகம், உலகு, இந்த உலகம் அப்படிங்கிற ஒரு சாம்ரா, இந்த இந்த உலகம் மட்டும் இல்லை, கம்பர் சொல்கிற மாதிரி ஈரேழு உலகம் ஒன்று. ஆனால் வந்து அகிலம் யாவையும் தன்னகலே அடக்கின்னு சொல்லுவார்ல கம்பராமாயணத்தை ஆரம்பிக்கிறப்ப. அதுமாரி அகிலம்னா இந்த உலகம் உலகமா இல்லை எந்த உலகம், நீங்கள் உலகம்லாம் வேற்று கிரகம் இல்லை கேலக்ஸி, அந்த மாதிரி எந்த கேட்டகரியில் எத்தனை கேலக்ஸி இருக்கோ அத்தனை கேலக்ஸிக்கும் ஹெட் ஆஃப் the department அப்படின்னா நம்ம அவரை எவ்வளோ சாதாரணமாக எடை போடுறோம். இல்லை இல்லை, அவர் ரொம்ப பெரியவர். ரொம்ப நம்ம என்ன நம்ம வந்து அவர்கிட்ட வந்து ஜஸ்ட்டு கேட்கலாம், அவ்வளோதான். நீ எனக்கு செஞ்சே ஆகணும் கட்டளைலாம் இட முடியாது. கேட்கலாம், மனசார கேட்கலாம், என்ன கேட்டாலும் கொடுப்பார். ஏன்னா அவர் அவ்வளோ பெரியவர் இல்லை, அவர்கிட்ட இல்லாததே இல்லை, என்ன கேட்டாலும் கொடுப்பார். அவர் கொடுக்கறத சந்தோஷமாக ஏற்றுக்கணும், காரணம் இல்லாமல் தரமாட்டார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கி இந்த விஷயத்தை பற்றி உங்களை ஷேர் பண்ண தோணுச்சு. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.